தாவோ தத்துவம் அது நான்கு வகை மனிதர்களை சுட்டுகிறது. முதல் வகை, எதுவும் தெரியாது, ஆனால் தெரியாது என்று தெரியாதவர்கள். இது முட்டாள் வகை, விலகி நிற்க வேண்டும். இரண்டாம் வகை, எதுவும் தெரியாது, ஆனால் தெரியாது என்று தெரிந்தவர்கள். இது வெகுளி வகை, கற்றுத்தர வேண்டும். மூன்றாம் வகை, எல்லாம் தெரியும், ஆனால் தெரியும் என்று தெரியாதவர்கள். இது தூங்கும் வகை, எழுப்பி விட வேண்டும். நான்காம் வகை, எல்லாம் தெரியும், ஆனால் தெரியும் என்று தெரிந்தவர்கள். இது ஞானிகள் வகை, பின்பற்ற வேண்டும். இந்த நான்கு வகை தத்துவத்தை கிறிஸ்து பிறப்பு நிகழ்ச்சியோடு பொருத்தி பார்க்கலாமே. கிறிஸ்துமஸுக்கு இது உதவுமே. முதல் வகை மனிதர்கள், எதுவும் தெரியாது, ஆனால் தெரியாது என தெரியாதவர்கள். ஏரோது மன்னனைப் போல, அந்த சத்திரக்காரன் போல, பாலன் சேசுவின் தெய்வீக மகிமை தெரியாமல் அவரை கொல்ல தேடிய ஏரோது மன்னன் போல, அதை செய்து முடிக்க நூற்றுக்கணக்கான ஆண் குழந்தைகளை கொன்று குவித்த அந்த அரக்கன் போல, இடம் கேட்டு வாசலில் நின்ற நிறை மாத கர்ப்பிணியாம் அன்னை மரியாளுக்கு சத்திரத்தில் இடமில்லை என்று மறுத்த அந்த சத்திரக்காரன் போல, இந்த முதல் வகை மனிதர்கள் முட்டாள்கள், ஆனால் மூர்க்கர்கள். உங்கள் வாழ்வில் இவர்களை விட்டு விலகி வையுங்கள், விட்டு விலக்கி வையுங்கள், விலகி நில்லுங்கள். இரண்டாம் வகை மனிதர்கள், எதுவும் தெரியாது, ஆனால் தெரியாது என்று தெரிந்தவர்கள். தங்கள் ஆடுகளுக்கு சாமக்காவல் காத்து நின்ற இடையர்கள் போல, இந்த ஏழைக்கு என்னங்க தெரியும் என்கின்ற மனநிலையில் இறைவார்த்தைக்கு திறந்த மனம் கொண்டு வாழ்ந்த அவர்கள் போல, தாவீதின் ஊரிலே உங்களுக்காக மெசியா பிறந்து விட்டார் என்று வானதூதர் சொன்ன உடனே நம்பியவர்கள், உள்ளதை உள்ளபடி அப்படியே போட்டுவிட்டு பாலனை தரிசிக்க உடனே கிளம்பி விட்டவர்கள். இவர்கள் எளிய மனம் படைத்த வெகுளிகள். கற்றுக் கொடுங்கள், கற்றுக்கொள்வார்கள். மூன்றாம் வகை மனிதர்கள், எல்லாம் தெரிந்தவர்கள், ஆனால் தெரியும் என்று தெரியாதவர்கள். ஏரோது அரண்மனையில் மதம் பிழைத்து வந்த யூத தலைமை குருக்கள் போல, அனைத்தும் கற்றறிந்த மறைநூல் அறிஞர்கள் போல, இவர்கள் சுய நினைவற்றவர்கள், விழிப்புணர்வு அற்றவர்கள். இவர்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுங்கள், விழிப்புணர்வு பெறுவார்கள். கடைசியாக நான்காம் வகை மனிதர்கள், எல்லாம் தெரிந்தவர்கள், ஆனால் தெரியும் என்று தெரிந்தவர்கள். கீழ்த்திசை ஞானிகள் போல வான சாஸ்திரங்களை ஐயந்திரிபர கற்று வான அசைவுகளை கண்டுபிடித்து விண்மீன் எழக்கண்டோம் என்று அதன் போக்கிலே போய் பாலன் இயேசுவை தரிசித்தவர்கள். அவரின் மகிமையை பலருக்கும் பறைசாற்றி மெசியாவை சுட்டி காட்டியவர்கள். இவர்கள் ஞானிகள், இவர்களை பின்பற்றுங்கள். அது சரி, இந்த நான்கு வகை மனிதர்களில் தாங்கள் எந்த வகையராவோ?
பின்பற்றும் ஞானம் கைவிடாது. ஆனால் இந்த சுழற்சியை நோக்குங்கள். நான் போனால் தான் ஞானம் வரும், ஞானம் வந்தால்தான் நான் போக முடியும். எப்படி?